Mahanadi சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் இது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ காவேரி வீட்டுக்கு போனதுமே அவங்க அம்மா காவேரி கிட்ட போயிட்டு, என்னம்மா காவேரி, நீயும் மாப்பிள்ளையும் மட்டும்தான் வந்திருக்கீங்க, யமுனா எங்கம்மா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ இதே கேட்டு காவேரி எதுவுமே பேசாமல் அமைதியாகவே இருக்காங்க. இதை பார்த்து விஜய் இருந்துட்டு, அத்தை நீங்கள் ஆர்த்தி தட்டோட கொஞ்சம் வெளியே வந்தால் நல்லாயிருக்கும் அத்தை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதே கேட்டு காவேரியோடைய அம்மா இருந்துட்டு, என்ன மாப்பிள்ள எதுக்காக நான் ஆர்த்தி தட்டோட வெளியே வரணும் சொல்லுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதே கேட்டு காவேரி இருந்துட்டு, அம்மா அதான் அவர் சொன்னாங்க இல்லையா, நீங்க ஆரத்தி தட்டோட கொஞ்சம் வெளியே வந்து பாருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ விஜய் காவேரி சொன்ன மாதிரியே இப்போ காவேரியோடைய அம்மா சாரதாவும் ஆரத்தி தட்டோட வெளியே வராங்க. அங்க நிவினும் யமுனாவும் மாலையும் கழுத்துமா இருக்காங்க. இதை பார்த்து சாரதா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இப்போ அந்த தட்டை கீழே போட்டுட்டு உடனே யமுனா கிட்ட வந்து, யமுனா என்ன காரியம் செஞ்சு வச்சிருக்க யமுனா, என்னடி இப்படி பண்ணிட்டு வந்திருக்கே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி கதறி அழுந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்து யமுனாவும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரொமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.